Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் @TamilArangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
எடு, கையெடு கையெடு.
சும்மா அடிக்காத, முட்டை ஒஞ்சிரும்.
யார் முட்டை என்ன முட்டை கிடக்கா?
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன்.
ஏ என்ன கோதுமை நாங்கடா?
Anaconda
ஆ அண்ணன் கொண்டா அண்ணன் கொண்டா
முட்டை மேலேயே பாம்பு பொறுத்துக்குது.
பாம்பு போட்டுக்குதா?
இப்ப நீ அடிக்கணும்.
பாம்பு கிளம்பு. என்ன வாட்டமா பாம்பு பாம்பு செத்து பல ஆண்டு ஆகுது. ஏய்
செத்து போன பாம்பு வச்சுக்கணும், ஆடிக்கிறேன் நான்.
என்ன பண்ணுது? வாங்க
மகுடி வை.
செத்து போயிடுச்சு.
விடுங்க ஐயா, நான் ஒரு விளையாட்டு பிள்ளை.
என்னடா கால தாமதம் இல்ல?
கட்டுக்கதைகள்.
வாங்க. இந்த நாட்டின் பேர் என்ன?
தமிழ்நாடு,
இந்த நாட்டின் பேர் ஒழுங்கா சொல்லு.
ஆந்திரா, வட ஆப்பிரிக்கா குறைஞ்சு
ஆப்பிரிக்கா
அப்சிங் அனுப்பல பாடி சரி
மகேந்திரபுரி நாடு.
மகேந்திரா போறே, மகேந்திரா போறே.
மகாத்திரா போறே. வாயில என் கோலை விட்டு ஆட்ட அடங்குறாங்க.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் கருணாகம்,
வாழ்க
அமைச்சர் கருணாகம்,
அமைச்சர் பிளாக்.
எந்த பெயரோட வந்து வருகிறேன்?
உண்மை.
பாம்புக்கு, தேளுக்கு, இந்த கருணாகத்திற்கு
பள்ளியிலே விஷம், கொடுக்கிலே விஷம், உடம்பெல்லாம் விஷம். சிரிக்காத சூத்து வாயெல்லாம் பத்திக்கிட்டே இருக்கு.
அப்படி இருக்க எனக்கு நீங்கள் இந்த உலகிலே யாரு?
யாரு
எனக்கே இந்த உலகினில் யாரு?
எனக்கு நீங்கள் இந்த உலகிலே
எனக்கே இந்த உலகினில் யாரு?
இந்த உலகிலே எந்த
யார்?
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
இந்த உலகிலே எந்த
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
ஈரடு உலகம் என்னைய போட்டுட்ட,
என்னை போட்டு
என்னைய போட்டுதான்
ஈரடு உலகம் என்னைய போட்டு அனைவரும் மனதை போட்டு எனக்கு நீங்கள் இந்த உலகிலே
யாரு?
யாரு? யாரு?
அப்படி இருக்கிறீங்களா?
உண்மை
ஒரு குகையில் ஒரு சிங்கமா பிறந்து வந்திருக்கிறேன்.
உண்மை.
நீ ஒரு உள்ட்ட வந்தாயா?
அப்புறம் அப்புறம்
சரி, அந்த தெரியுமா பொருத்தாம இருக்கலாம். அங்கு சென்று நாம் இருவரும் முட்டை செய்ய வேண்டும்.
பொற்றாமரை
புறப்படு ஓடிவா.
புறப்படு.
வந்தவொடனே அசிங்கமான வார்த்தை பேசுற. டேய் எங்க போற? என்ன வார்த்தை பேசுற? தம்மா துண்டல என்ன கேக்குது பரியாது? என்ன
ஏதோ நான் தொத்து வாங்கி முடியாது தெரியாது சொல்லிட்டேன்.
தொத்து வாய் முண்டமா? இங்கே என்ன தொத்து வாய் முண்டா? என்ன பேச்சு பேசுற?
இதுக்கப்புறம் அச்சா உனக்கு மரியாதை கேட்டுக்கோ.
பாரு என் கோத்தான்றா என்ன
அட உனக்கு என்னடா மரியாதை?
மரியாதை கொடுக்க மாட்டியா?
உனக்கு என்ன மரியாதை?
என்னடா வந்ததை வராத கீழே இருக்கிற? இப்பதானே வந்த நீ,
ஏதா
இப்பதானே வந்தா, அதுக்குள்ளே கீழே இருக்கிறா?
இப்பதான் வந்தா ஒருத்த வந்தது வரத்து சுத்த பண்ணி கீசா கீழே இறங்காத எங்கடா இருப்பானா?
பாரு இதுக்கும் கோத்தான்றாமா? டேய் எம்மா யாரு பாரு,
சும்மா போயிட்டு தூக்கி அடிப்பேன். போயிட்டு எட்ட
யாரு என்ன கேக்குறா? ஒழுங்கா ஏறி மேல வந்து கீழே இறங்கி வந்த
வர முடியாது போட.
வர முடியாது. போடா என்னடா போட வாடன்றா? எங்க போற?
டேய் அட வந்த ஆட்டாட வர முடியாது போட.
என்னடா தெவிலியா பசங்களை கட்டி எடுக்கிறீங்க?
ஆடு மேய்க்க வர முடியாது. என்ன ஆடு மேய்க்க வர முடியாது? என்ன ஆடு மேய்க்க வர முடியாது? ஏய் ஒழுங்கா கீழ் மேல ஏறி வசிக்கிறா, வாடா சீக்கிரம். எங்க பாக்குற? எங்கடா பாக்குற? ஏறி வந்து ஒழுங்கா சொல்றேன் நான் மடையனு. வாடாங்க. டேய் என்ன போற? எங்க பாக்குற?
என்னடா பண்ண பாடு
வந்தது நான் மோத்தம் மாமா, நான் அவனை போய் கேட்டா என்ன வந்து பாடுறேன்? அவனை போய் என்ன கேட்குவான்?
போடாடா போடா,
வாரா.
போய் என்னன்னு கேள அவன.
ஏய் எங்க வா. அவர் வயசு நான் ஓத்த உங்க அம்மான்னு கேட்குறியா?
ஒருத்த பேசுற புடிச்சு அறுத்துருவேன்.
ம் என்னடா பண்ணுவா? அவனை என்ன பண்ணுவா? அர்த்தம் பண்றான் பாரு.
நானா நான் எப்ப
என்ன கேட்டவனா? என்ன பண்ணுவா?
என்னடா
என்ன மச்சான் அடிப்பான் பழுக்குதா?
நான் உனக்கு மச்சான் இல்லையா? நான் உனக்கு மச்சான்
எவனை மதிக்கிறான்? வாழைக்கிறான் வளரக்கிற எம்மா
ஒருத்த பேசுறத சூத்து அறுத்துருவேன்.
என்ன பண்ணுப்பா? ஐயோ என்ன அரக்கத்திலே இருக்கிறான்
போயிட்ட
சூத்த அறுத்து சூப்பு வச்சு குடிச்சிடு.
ஏய் சை நான்
அவனை முளைச்சி மூணு நாள்ல வரல. என்ன கேக்குது பாராது?
எம்மா பையன் என்ன கேட்குறான் பாரு, ஓத்தான்னு கேட்குறான்.
ஓத்தவங்க மாட்டாடாப்பா. அட அவன் கேட்கறான், நீ வந்து கேட்கறா?
கேட்குறான் அவன் கூட போய் சண்டை போடத்தானா?
ஒழுங்கா ஏய் எதுக்கு வந்தீங்க?
டேய் ஆட்டாட தானே கொண்டு வந்த.
ஆமாண்டா.
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்து கடா கொண்டு வந்த.
ம் இது இதுக்கும்
வா அடி வா அடி வா வா. நான் தான் ஏமாந்த பையன்.
ஓத்தாண்டா பாக்குறான்.
வா வா.
ஏய் அடிப்பான் உதைப்பேன் மெரிப்பான் குத்துவோம் பல்ல கூட ஓடிப்போம் உன்னை.
நேத்துக்கா
சும்மா இல்ல, பணம் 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 கொடுத்துக்கிறேன்.
பணமா
யார் யா ஓத்தா உம்மான்னு கேட்குறான்? யார் யா பணம் கொடுக்க
நீ தானடா கொடுக்க சொன்ன?
எவ்வளோ
பணத்தை கட்டு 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 கட்டா கொடுத்துருக்கா.
கட்டு கட்டாவா?
ம்
எவ்வளோ கொடுத்துக்கிற?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆ, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
ஆமாடா, இருபது கட்டுறா மடையனே.
இன்னும் ஒரு பதினஞ்சு கட்டு இருக்கணும்.
டேய், பணத்தை இங்க வச்சுட்டேங்கன்னா ஓடி போடு.
டேய், பணத்தை யாரன்றா குத்த?
ம் இது கூட மிரட்டுறா மாறா, பணத்தை வாங்கினேன் மிரட்டுறா மாறானா?
என்னடா அண்ணா?
என்ன
டேய்
என்ன என்னடா?
என்னடா டூம் லைட்டு தூக்குறாமா?
இல்லப்பா, அவர் ரத்தம் நம்ம ரிட்டைர்மெண்ட்ல இருக்கிற அவர் ரத்தம் ஓட்டம் ஓடுது இப்போ.
வாய வாய தர.
நம்ம என்ன சேர்க்காத உன்ன மட்டும் சொல்லு. ரிட்டையர்மெண்ட் நீ தான் ரிட்டையர்மெண்ட். என்ன வந்து சேர்க்குற?
என்ன தான் வயசாகுது உனக்கு?
Twenty five.
ஆ,
ஐம்பத்தி ரெண்டா?
டேய், பணத்தை நீ கேட்டடா, வீட்டை தேடி வந்த, வீட்டுல ஆள் இல்லடா.
ஓ ஆ
ஆள் இல்லை.
பணத்தை இவங்க அம்மாட்ட தான் நான் கொடுத்தேன்.
அம்மாண்ட மம்மி மம்மி
பணத்தை எங்க அம்மா வேண்ட?
பணத்தை கொண்டு போது ஆமா, நான் உங்க அம்மாட்ட கொடுத்தேன்.
ஆ யாரு?
இதுக்கு சாட்சி யாரு? உன் மனைவி.
கன்னி மங்களம் மீனா.
கன்னி மங்களம் மீனா, கன்னி மங்களம் மீனா.
பணத்தை வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்கு போ.
டேய், பணத்தை எங்க அம்மா வேண்ட கொடுத்த, இதுக்கு சாட்சியா மண்டாட்டி மீனா.
ஆ மீனடா.
இவளுக்கு ரெண்டு பேர் தானே ஒருத்தாளுக்குன்னு நச்சுக்கிடா.
ஆ
பாபா டேய் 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 டேய், இங்க வா இங்க வா.
ஏன் என்ன பேசி பேசுறான் பாரு.
என்னடா எங்க அம்மாவுக்கு கொண்டு நச்சுக்கோ.
யாரா? அம்மாவியா?
டேய் அச்சுக்கடா.
உங்க அப்பா போய் எங்க அடிக்கிறது?
அவன் என்ன கேட்கறான், நீ என்ன கேட்கற? பணத்தை அங்க குத்து என்ன வந்து என்ன அடிக்கிற கேட்கறான். அங்க.